நான் எதுவும் சொல்லல.
இல்ல சொல்ல, இல்ல சொல்ல, நீ சொல்லிதான்
அண்ணா
உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, இது எப்படி அவனுக்கு தோணுச்சு?
பாரு.
அண்ணா இது தப்புதான், இதை கழட்டி என்னையே அடிச்சுக்கணும் போலதான் தோணுது.
இந்தா நான் வேணா கழட்டி தட்டா?
ஆனா வேற பொண்ணு கிடைக்கலண்ணா சத்தியமா.
நான் வேணா ஏய், அப்ப உனக்கு பொண்ணு கிடைக்கலன்னு சொல்லி நீ.
ஏண்டா நான் ஜெயா, எப்படி இருக்கா?
ஹாய் மகேஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அவரடா தமிழ் எப்படா இருக்க?
ஏய் ஏய் என்ன ஸ்டொமக் மேல கை வைக்கிற?
பயங்கரமா பெருத்துனே போக போல. வேற எது மேல கை வைக்கிட்டோம்?
நீ எது மேல கை வைக்க வந்த தெரியுமா? ஏய்
என்ன மகேஷ் அண்ணா, ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னீங்க, என்ன?
தமிழ் தான் உங்ககிட்ட ஏதாவது முக்கியமா பேசணும். நான் ஏதோ ஒரு மேட்ரா பேசுறேன்.
என்னடா மேட்ரு?
நீதான் மேட்ரு.
என்னது
ஏய் ஏன் இப்ப டென்ஷன் ஆகுற?
சா வச்சிருவேன்.
ஒரு லவ் மேட்ரு. இந்தபடி இந்த டென்ஷன் ஆகுறதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஓகே
ஏய், அதை போய் மேட்ரு நீட்டு இருக்கு நீ.
என்ன நான் அது எங்க மேட்ரு சொன்னேன்?
இல்லம்மா, ஒரு மேட்ரு பேசணும்னு நான் வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளவுதான்.
ஓகே சொல்றடி அந்த விஷயம். லவ் மேட்ருமா, வேற ஒன்றும் இல்லைம்மா.
ஆக்சுவலி நான் லவ் பண்றேன்.
யார?
யார லவ் பண்ணுவேன்? கிழவியா லவ் பண்ணுவேன்?
இந்த தம்பி என்ன புஷ்பா புஷ்பான்னு கூப்பிட்ட உடனே ஓடி போன என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சியா.
சாரிண்ணே, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேனே.
என்னடா
அந்த பொண்ணு இதுதானே.
ஒன்னே இல்லடா அது.
மகேஷ் அண்ணா,
அது வேணா உண்மைதான்.
ஏய், நம்ம ஃப்ரெண்டுடா, ஒரு டீம்ல ஒரு பையன் மாதிரி ஃப்ரெண்டா பழகிட்டு இருக்கு.
தேவையில்லாம பேசினுக்கிற தமிழ நீ, சொல்லிட்டேன் நானு.
தேவையில்லாத பண்ற நீ.
ஏய் நான் தேவையெல்லாம் பேசல, உண்மையதான் பேசுறேன்.
என்னத்த உண்மையை பேசினுக்கிற நீ?
மகேசனே சின்சியரா லவ் பண்றேனே, சீரியஸாவே.
சரி
எப்படியா நீ தானே சேர்த்துக்கணும். என்னென்ன சொல்லி கூட்டு வந்த? என்ன கல்யாணம் பண்ணி
இருடா பேச.
மகேஷ் அண்ணா, என்ன சொல்லி நீ என்ன கூட்டின்னு வந்த?
வச்சானு சொன்ன? ஏய் இரு ஒரு நிமிஷம் இரு.
ஏய், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்?
அண்ணா நீ வாய மூட்டி இருக்கியா?
இவரே, நீ ஒரு நிமிஷம் வாயை மூடின்னு இருக்கியா கொஞ்சம்? ஏய், நீ கொஞ்சம் வாயை மூடின்னு இருக்கியா?
ஏய் என்ன நீ ஏய்
ஏய், என்ன தேவையில்லாத பேசின்னு இருக்கிற நீ?
ஐயா என்ன
தேவையில்லாம பேசின்னு இருக்கா
ஏய்
வா
தமிழே.
இருடா, அது சிரிக்கிறப்பே தெரியல அது மனசுல நீ இருக்குன்ட்டு.
மகேஷ் அண்ணா,
இருக்கண்ணா.
சரி இருமா, எது இருந்தாலும் பேசிட்டு
இவன் என் ஃப்ரெண்டு, நீ என் அண்ணன், சரியா? தேவையில்லாம பேசின்னு இருக்காதீங்க.
இங்க கேளு.
அதுதான் வேணும். நான் ஃப்ரெண்ட் இல்ல, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட், ஃப்ரெண்டு ஹஸ்பண்ட்.
ஆமா
செருப்பு பிஞ்சிரும் நாயே உனக்கு, வாயை மூணு இருந்துரு நீ.
சரி
மகேஷ் அண்ணா தேவையில்லாம பேசின்னு இருக்கான்னு சொல்லிட்டேன் நானு.
சரி, ஒரே நிமிஷம் இங்க இருடா.
அந்த மாதிரி நம்ம குழந்தைங்க வாக்கிங் போனோம்.
டேய் ஒரு நிமிஷம் இங்க பாரு, உன் லவ் சேர்க்கணுமா வேணாவா?
சரிண்ணே சேர்க்கணுண்ணே.
என்னது?
ஒன்னு இருமா. ஆக்சுவலா அவன் வந்து உன்னை லவ் பண்ணல, உன்னை மாதிரி ஒரு பொண்ணு லவ் பண்றதா என்கிட்ட சொன்னான். ஆனா இங்க வந்து பார்த்தா கடைசியில உன்னை லவ் பண்ணன்னு சொல்றான் அவன்.
ஆனா எனக்கு என்ன தெரியல, மனசு இங்க வந்து நான் டப்புன்னு அப்படியே தூக்கி அங்க மாறிடுச்சுண்ணே.
தூக்கி மாறும். அப்புறம் நான் எதனா கேட்பேன் பீப் வார்த்தையில.
ஜெயா ஜெயா இரு இரு இரு.
ஏய்
தமிழ் prankster, நல்ல
மாறும்.
ம் ம் ம்
அழகான அமுல் பேபி மாதிரி இருக்கான். என்ன
அமுல் பேபி வேணா சொல்லு, அழகானவன் எல்லாம் சொல்லாத.
ஏய்
இரு, சரி
அமுல் தான், பேபி எல்லாம் இல்ல.
இவ்வளவு மேக்கப் போட்டு நீ ஊரெல்லாம் சுத்துறல, அதான் நான் கேட்டிருப்பேனே. ஆ சரிண்ணே.
இருடா, உனக்கு தானே பேசிட்டு இருக்கேன். இவர் நல்ல பையன், கள்ளங்கப்படம் இல்லாத மனசு.
ம் ம்
என்ன அவனை ஏத்துக்கிறதுல உனக்கு என்ன கஷ்டம்?
ஆமா ஆமா, மெட்ராஸ் ஐ மாதிரி ஒரு கண்ணாடி போட்டுன்னு சுத்தின்னு இருக்கிறான்.
ம்
இவனை நான் வேற வந்து ஏத்துக்கணுமா?
இங்க பாரு, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க வீட்டுல எல்லாமே ஓகே பண்ணிட்டான். என்னடா யார் சொன்னாங்க?
எங்க அம்மாச்சிட்ட சொல்லிட்டேன், எங்க பெரியம்மாட்ட சொல்லிட்டேன், எங்க மாமா கிட்ட சொல்லிட்டேன், அவளை ஏன் எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் கிட்ட கூட சொல்லிட்டேன்.
நான் அசிங்கமா உன்னை நான் சொல்லிடுவேன், பாக்குறியா?
ஏன் அசிங்கமான சொல். இங்க பாரு, நான் உண்மையில சின்சியரா லவ் பண்றேன்.
யார பண்ற?
ஜெயா, உனக்கு அவங்க வீட்டு பிரச்சனை இருந்து எந்த பிரச்சனையும் வராது ஜெயா உனக்கு.
ம்
அண்ணா, நான் இவனை அப்படி பார்க்கவே இல்லை. உனக்கு தெரியுதா இல்லையா? அவன் தான் ஒரு பைத்தியம்னா நீயும் சேர்ந்து பைத்தியம் மாதிரி பேசினுக்கிறீங்க.
அவன் பாக்குறானே உன்னைய.
உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா?
எனக்கு சிரிப்பு தாண்டா வருது.
இல்லண்ணே.
போய் போய் இதை போய் லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க.
என்னது என்னது
அண்ணே
என்ன
என்னது என்னது?
ஏய்
ஒரு ஃப்ரெண்டாச்சே, இரு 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 இரு,
இந்த மாதிரி அரிசி மூட்டை மாதிரி இருக்கிறான், இவனையே லவ் பண்ற சொல்லி நீ இது பண்ற.
இரு, ஒரு ஃப்ரெண்டாச்சே, சரி ஒரு ஃப்ரெண்ட் டு ஃப்ரெண்ட் நல்லா பழகவே தெரியும்னு சொல்லி இது பண்ணா இதுதான் ஒரு ஃப்ரெண்டே மரியாதை கொடுக்க மாட்டேங்குச்சு.
என்ன என்ன கோச்சல்ல கேக்குற தெரியாம எது பண்ணா?
இதை போய் நீ லவ்
என்ன
நான் உன்னை வந்து
பண்ணிருக்க பாரு.
அண்ணா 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 இங்க வாண்ணே, அண்ணா இங்க அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் வாண்ணே.
மகேசனா மகேசனா இங்க வாங்களேன்.
அண்ணா இங்க வாண்ணே.
இப்ப நீங்க வர சொல்லுது, நான் இங்க வந்திருக்கிறேன்.
அண்ணா ஏ இரு ஒரு நிமிஷம்.
இங்க வாங்களேன். ஏ நீ வாய மூடுறா ஃபர்ஸ்ட்.
அண்ணா ஒரு அட்டு ஃபிகர் ஒரு அண்டாவும் சேர்ந்தா தானே ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏ ஒரு
நீ அண்டான்னு சொல்லு, என்ன ஏன்டா அட்டு ஃபிகர்னு சொல்ற?
ஏய் அப்புறம் என்னண்ணே நீ ஏ நீ அட்டு ஃபிகர் தான்.
நீ அண்டாவா இருந்துட்டு போ, என்ன ஏன்டா அட்டு ஃபிகர்னு சொல்ற?
ஏ நம்ம தான்.
ஏ தேவலாம் பேசின்னு இருக்காத.
ஏய் இங்க ஒரு அடிக்கிற வேலை வச்சுக்காத.
ஏ என்னடா தேவலாம் பேசின்னு இருக்கிற நீ?
என்னது? ஏய் நீ ரொம்ப அடிக்கிற ஜெயா. நான் ஒரு நிமிஷம் உன்ட்ட சின்சியரா ஏய் சின்ன ஒரு நிமிஷம் இரு, டென்ஷன் ஆகாத.
நீ ரொம்ப பேசுறடா தமிழே, அது ஏன்டா உனக்கு தெரிய மாட்டேங்குது?
ஒரு நிமிஷம் இரு.
ஏய் நீ தேவலாம் பேசின்னு இருக்காத, நீ தேவையில்லாத எல்லாமே பேசின்னு இருக்க.
இல்ல இனிமேல் தேவையில்லாம பேசல. ஏ சீரியஸா I love you. ஏய் என் காதல ஏத்துக்க.
அந்த அந்த மூட்டையை கொஞ்சம் உள்ள தள்ளு.
எங்க பொண்ணை கட்டிக்கிட்டதுனால பெரிய தியாகி ஆயிட்டீங்க.
டேய், இந்த எகத்தாளம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
நான் உன்னை ஏன் லவ் பண்ணேன், உன்னை ஏன் பார்த்தேன், உன் கூட ஏன் சேர்ந்தேன், ஏன் அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நம்ம ரெண்டு பேரும்.
தயவு செஞ்சு கண்ணாடி கழட்டிட்டு பேச நீ.
அண்ணே
டேய் நானே ஒரு டீ குடிச்சிட்டு வந்துட்டேன், இன்னுமாடா பேசிட்டு இருக்கீங்க?
மகேசனா இப்ப நீ சொன்னேன்னு சொல்லிதான் நாங்க வந்தேன். தேவையில்லாம பேசின்னு இருக்கிறான். என்னை எப்படி தனியா விட்டுன்னு போன நீ?
அண்ணே
பெரிய தூண் கூட தானே விட்டு போனேன் நான்.
அண்ணா என்னண்ணா என்ன கலாய்க்கிறீங்களா?
ஏது பெரிய தூணுன்னு சொன்னதுதான். இந்த தூணுக்கு வந்து நான் கேக்குதாமா?
அண்ணா ஒண்ணு மட்டும் நல்லா சொல்லுங்க அண்ணா, எத்தனை வருஷம்
டேய் சத்தியமா டேய் இருடா டேய், உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா நான் எதுவும் சொல்லல.
இல்ல சொல்ல, இல்ல சொல்ல, நீ சொல்லிதான்
அண்ணா?
உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, இது எப்படி அவனுக்கு தோணுச்சு?
பாரு.
அண்ணா இது தப்புதான், இதை கழட்டி என்னையே அடிச்சுக்கணும் போலதான் தோணுது.
இந்தா நான் வேணா கழட்டி தட்டா?
ஆனா வேற பொண்ணு கிடைக்கலண்ணா சத்தியமா.
நான் வேணா ஏய் அப்ப உனக்கு பொண்ணு கிடைக்கலன்னு சொல்லி நீ என்கிட்ட வருவியா?
ஏண்டா ஒரு prankster உனக்காக எவ்வளவு பேர் காத்திருக்காங்க, நீ போய் போய் நம்ம ஜெயாவை தானே கெச்சது. சரி
நீ தேவையில்லாம என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்கிற.
தேவையில்லாமலாம் பேசல, இங்க பாரு, ஒரு ஃப்ரெண்டு சின்சியரா லவ் பண்றான்னா புடிச்சிருக்கு புடிச்சிருக்குன்னு சொல்லலாம், அதை விட்டுட்டு சும்மா.
உனக்காக நான் இங்க வந்தேன் பாத்தியா? என்ன நானே அடிச்சுக்கணும். டேய் முதல்ல இந்த கண்ணாடி கழட்டுறா, இரிட்டேட்டா இருக்குது.
அதான் அவன் வாயோ என்ன ஒண்ணு பார்க்க வெக்க வெக்கமா வருது.
சரி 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 ஓகே, இப்ப என்ன சொல்ற, இருக்கா இல்லையா?
டென்ஷன் பண்ணிட்டு எப்ப பார்த்தா என்ன நான் என்ன
லவ் இருக்கா இல்லையா?
நீ நல்ல வேலை இருக்கா இல்லைன்னு நான் எதுவுமே போட்டு வரலண்ணே.
நான் இந்த மானங்கட்ட நாய் அதுக்கே காசு இல்லாம சுத்தி நிக்குது. முதல்ல அதுக்கு காசு கொடுத்து அனுப்பிச்சுடு.
ஏய் சீ உனக்கு தெரியுமா முத?
சரி சரி ஓகே, சரி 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 டைம்
என்ன போடாதுங்கிறதா? போடாத, நீ போடாத, எனக்கு எப்படா தெரியும்?
அதுக்கு நான் காட்டவா முடியும்?
ஆச்சு, சரி வா டீ சாப்பிடலாம் போயிட்டு.
அண்ணே
டீ சாப்பிடலாமா?
ஆமா
இப்ப என்ன நீ அசிங்கப்படுத்துனதுக்கு எனக்கு பதில் சொல்ற நீ. இந்த நாய்க்காக நீ என்ன
அண்ணா ஏய்
இல்ல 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 ஏ ஏ இரு இரு
இழந்துட்டு இருக்க நீ. என்னடா மூணு நின்றா.
அண்ணா சரி நான் போறேண்ணா, நான் போறேண்ணா.
இரு இரு,
ஏ போடா போடா
அண்ணே அண்ணே
ஏ மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், போய் சாப்பிட்டு.
போடா.
போண்டாலாம் இருக்க சுடா.
என்ன டீ மஸ்ட்? பாரு, இது இது இதுக்கு தான் லாக்கி. எப்ப பார்த்தாலும் போண்டா, டீ, சோறு.
சரி சரி ஜஸ்ட் இரு இரு, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இது ஒரு ப்ராங்க்லாம் கிடையாது, ஃபன் வீடியோ தான் சரியா? நாங்கள் ரெண்டு பேரும் டீ சாப்பிட வந்தோம், சரி பக்கத்துல தானே ஜெயா வீடு, சரி ஜெயா வர சொல்லுவோம், ரொம்ப நாள் ஆச்சு ஜெயாவை கலாச்சு,
ஒண்ணுல நான் லவ் பண்ணுவேனா?
அதனால தான் வர வச்சேன். எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
மூஞ்சிய பாரு.
சரி வா வா டீ சாப்பிடலாம் வாங்க.
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? உன்னையெல்லாம் நான் லவ் பண்ணுவேனான்னு கேட்காத சரியா?
இங்க அப்ப வேற உண்மையா தானே சொல்றேன். இங்க
சாவடிச்சிருவேன்.
தமிழ தமிழ் நம்ம ஆடியன்ஸுக்கு ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
பாரு நான் அடிக்குதுன்னு.
ஒரு கருத்து உன் கருத்து சொல்லிடு.
என்னோட கருத்தா? ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க தமிழ் பேசுறேன்.
இது ஒண்ணு ஒரு டைலாக் வச்சுட்டே ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறான். இதுக்கு நான் பேசாமையே இருந்திருக்கலாம்.
ஏய் இங்க பாரு, ஏய் என்னோட ஃபேன்ஸுக்கெல்லாம் வெயிட் பையன் வார்த்தைக்காக என்னோட ஃபேன்ஸ் தான்.
என்ன மாதிரி அமைதியா இருக்கணும்டா. இது என்ன மாதிரி அமைதியா இருந்துட்டு போடா. யாரு ஃபேன்ஸ்? வீட்டுல பேனை வேணா போட்டு படு சுத்தின்னு இருக்கும்.
ஏய் அண்ணா வேற ரொம்ப
தேவையில்லாத போடாதடா மச்சான்.
ஆமா, கலாய்க்காத.
கலாய்க்குதுண்ணே.
ஓகே ரெடி.
சரி ரைட். ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க தமிழ் பேசுறேன். காய்ஸ் ரொம்ப வருஷம் நாள் கழிச்சு, ரொம்ப
பேசு.
ரொம்ப வருஷம் இல்லடா, ஒரு 6 மாசம் இல்ல ஒரு.
6 மாசம் தான்டா.
அதான் 6 மாசம் ஆச்சு. அதான் உங்ககிட்ட வந்து தொடர்ந்து உங்களை வீடியோ போடாம ரொம்ப வந்து டிலே பண்ணனால நான் ரொம்ப வருந்துறேன். ஆனா இந்த வட்டம் உங்களை பயங்கரமா நாங்க வந்து சிரிக்க வைக்கிறதுக்கு நிறைய பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ தான் இவ்வளோ வச்சு செஞ்சுட்டோம். ஸோ பார்த்துருப்பீங்க. ஓ வச்சு செஞ்சுட்டோம், அது இல்லைங்க, நீ தான் சொன்ன கச்சு கலாச்சிட்டோம், வேற ஒன்றும் இல்லை.
சாவடிச்சிருவேன்.
Welcome back to my channel MS Starlight. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ரசிகர்கள் நீங்க தான் எங்களை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் thank பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம prankster தமிழ் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா ஆள் அடையாளமே இல்லாம எங்கேயோ போயிட்டு எங்கேயோ வந்து வெயிட்டோட வந்திருக்காரு. ஸோ கேட்டா வேற ஒரு ப்ராஜெக்டுக்காக வெளியே போயிருந்தாரு, ஒரு 6 மந்த்தா இல்லை. ஸோ அகைன் நம்ம சேனலை மறுபடியும் ஸ்டார்ட் பண்றோம். எனர்ஜெட்டிக்கா வீடியோஸ் பண்றோம், இன்னும் என்டர்டைன்மெண்ட் அதிகமாக பண்றோம். பேசு,
வேற லெவல்ல மாஸ் பண்றோம் காய்ஸ்.
சாரி கேளுங்க.
ஸோ எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, ஏன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஆறு மாசமா வந்து நான் கொஞ்சம் வெளியில ஒரு ப்ராஜெக்டா போயிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனல்ல தொடர்ந்து உங்களுக்கு ஃபன் பண்ணி சிரிக்க வைக்கிறது என்னோட பிளானேவும். ஸோ வாய் விட்டு சிரிங்க, நோய் விட்டு போகும். எங்க வீடியோ எல்லாம் பாருங்க, லைக் பண்ணுங்க.
ஸோ அதனால தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வெளியாட்களை பண்ணாம எங்கள் டீமாலே வந்து சும்மா ஜஸ்ட் இன்னைக்கு டீ சாப்பிடலான்னு வர வைக்கலாம் தான் வர வச்சு ஃபன் பண்ணிருக்கோம்.
எங்க டீனாலே வச்சு பார்த்தா. ஸோ தொடர்ந்து எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கான அமைச்சிருக்கேன். அடுத்த வீடியோல பார்ப்போம்.
கண்டிப்பா பாய்.
பாய் பாய்.
பாய்.